நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பிசியோதெரபி டே. இந்த பிசியோதெரபி டே முன்னிட்டு நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கிறாங்க. மகளிர் மட்டும் கேட்டுட்டு இருக்கீங்க சூரியன் எஃப்எம் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல உங்க கூட நான் சரண்யா பேசிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இந்த ஷோ பெண்களுக்கு மட்டும்தான்.
சூரியன் எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ராஜா செல்வகுமார், ஃபிசியோதெரபி மருத்துவர், மாநில தலைவர், தமிழ்நாடு ஃபிசியோதெரபி மருத்துவர்கள் சங்கம்.
வணக்கம் sir, welcome to our show. Physiotherapy நம்மளுடைய டே டு டே லைஃப்ல எவ்வளோ முக்கியமா இருக்கு அப்படிங்கிறத இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் வந்து எங்களுக்கு தெரிய வருது. ஸோ இந்த பிசியோதெரபி டேல பிசியோதெரபியோடைய தீம் பத்தியும் பெண்களுக்கு பிசியோதெரபி எந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கு அப்படிங்கிறதையும் பத்தியும் ஷேர் பண்ணுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதி உலக ஃபிசியோதெரபி தினத்தை நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த வருஷம் ஹெல்த்தி ஏஜிங் அப்படிங்கிற தீமில் நம்ம இதை அனுசரிக்கிறோம். விமனுக்கு ஹெல்த்தி ஏஜிங் அப்படிங்கிறதுல ஃபிசியோதெரப்பியோட ரோல் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன்.
தொடர்ந்து பேசலாம் பாட்டுக்கு அப்புறமா. இந்த பிசியோதெரபி டேல நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்டா பேசிட்டு இருக்காங்க doctor Raja Selvakumar, physiotherapist. Back to back மூணு பாட்டு ட்ரிபிள் த்ரீ ட்ரிபிள்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. ரெண்டு மணி முப்பது நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இந்த டைம்ல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க மகளிர் மட்டும், உங்க கூட நான் சரண்யா பேசிக்கிட்டு இருக்கேன். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு அவங்களுடைய டே டு டே ரொட்டீன்ல பிசியோதெரபி எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே விமன் ஃபேஸ் பண்ணக்கூடிய மெயின் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானங்கள். அதாவது கழுத்து எலும்பாக இருக்கட்டும், இடுப்பு எலும்பாக இருக்கட்டும், முட்டிகள்லையாக இருக்கட்டும், ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு தேய்மானம் வந்து காமனாக இருக்குது. இதுக்கு ரெண்டு விஷயம் மெயினாக நம்ம பேஷண்ட் கிட்ட ஃபேஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டி டிஃபிஷியன்சி. இப்போ நிறைய பேர் வந்து சன்லைட் எக்ஸ்போஷரை கிடைக்கிறதில்ல லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனால். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் டிஃபிஷியன்சி, நம்ம எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் கால்சியமோட பற்றாக்குறை. ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது காமனாகவே வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து எலும்பு தேய்மானம் அதிகமாக காணப்படுது. இதனால் பார்த்திங்கன்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டுகளில் வந்து வலிகள் அதிகமாக வருது. ஃபிசியோதெரப்பி மெத்தடில் இந்த கழுத்து, மூட்டு, எலும்பு தேய்மானத்துக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட் நம்ம வழங்கிட்டுருக்கோம். ப்ரீவென்டிவ் மெஷர்ஸும் இருக்குது. சில பயிற்சிகள் செய்கிறது மூலமாக கழுத்து வலி, இடுப்பு வலி வராமல் நம்மளால் ப்ரீவென்ட் பண்ணவும் முடியும். ஸோ ஹெல்த்தி ஏஜிங் அப்படிங்கிறது வயசானதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது இல்லாமல் ஏர்லிஸ்லேயே ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சில ஃபிசியோதெரப்பி பயிற்சி முறைகளை நம்ம மேற்கொள்கிறது மூலமாகவும், ஆரம்ப கட்டத்திலேயே வலிக்கு வந்து ஃபிசியோதெரப்பி சிகிச்சை எடுக்கிறது மூலமாகவும் ஹெல்த்தி ஏஜிங்கை வந்து நம்ம விமனுக்கு வந்து தாராளமாக வந்து அவங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம்.
தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல பிசியோதெரபி எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறீங்க. அப்போ அறுபது வயசு மேற்பட்ட எங்களுக்கெல்லாம் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்குல்ல, அதையும் கேட்டுடலாம் பாட்டுக்கு அப்புறமா. கழுத்து வலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மருந்து மாத்திரைகளையும் தாண்டி பிசிக்கல் தெரப்பி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பிசிக்கல் தெரப்பி நம்ம ஒரு ப்ராப்பரான பிசியோதெரபிஸ்ட் இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் நம்ம ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கலாம். இந்த பிசியோதெரபி டேல நம்ம கூட கனெக்ட் ஆயிருக்கிறாங்க பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ராஜா செல்வகுமார்.
விமன்ஸ்க்கு பிசியோதெரபி எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு நம்மளுடைய டே டு டே ரொட்டீன்ல அப்படின்றத பத்தி தான் கேட்டிருக்கோம். அறுபது வயசு தாண்டவங்களுக்கு என்னென்ன வகையில பிசியோதெரபி தேவைப்படுது, அதை பத்தி சொல்லுங்க.
அறுபது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன். ஸோ சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு மூட்டு எலும்பு தேய்மானமும் இருக்கும், உடல் பருமனும் இருக்கும். ஸோ அதிகப்படியாக நடந்து வெயிட்டை கம்மி பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. ப்ளஸ் மூட்டு வலி இருக்கிறதுனால அவங்களால அதிகமாக வாக்கிங் போக முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ இந்த உடல் பருமன், மூட்டு வலி இதுகள்லாம் வந்து செய்கிறப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கொலஸ்ட்ரால், உயர் ரத்த அழுத்தம், டயபெட்டிக் இந்த மாதிரி நிறைய இஷ்யூ வந்து அவங்களுக்கு வந்துடுது. ஸோ இதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருந்தே கொஞ்சம் வந்து எக்ஸசைஸில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். டெய்லி வந்து அவங்களுக்கு பேசிக்காக அவங்க உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான பயிற்சி முறைகள் நிறையவே நம்ம ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி பயிற்சி முறைகளை மேற்கொள்ளும் போது லேட்டர் ஏஜில் வரக்கூடிய இந்த மாதிரி ப்ராப்ளங்களை, உடல் பருமனாக இருக்கட்டும், மூட்டு எலும்பு தேய்மானமாக இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஈஸியாகவே அவங்க தவிர்க்க முடியும்.
கண்டிப்பா அறுபது வயசுல ப்ராப்ளம் வராம இருக்கணும் அப்படின்னா தேர்ட்டி பிளஸ்ல இருக்கிற டைம்லேயே நம்ம ரொம்ப ஆக்டிவா நம்ம உடம்ப ஃபிட்டா ஆரோக்கியமா வச்சுக்கிட்டா மட்டும்தான் அறுபது வயசுல நம்ம நோய் இல்லாம ரொம்பவே ஹெல்த்தியா இருக்க முடியும். Thank you so much sir, இன்னைக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் கொடுத்ததுக்காக. டாடா பாய். என்னோட லஞ்ச் இருக்க நான் கிளம்புறேன். மறுபடியும் நாளைக்கு மதியானம் ஒரு மணிக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Saranya.